நீரில் வாழும் அசத்தல் கொறித்துண்ணி கபிபாராவின் வினோத பழக்க வழக்கங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கபிபராக்கள் பார்த்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய கொறித்துண்ணிகள்னு சொல்லலாம். தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட கவர்ச்சிகரமான சமூக மற்றும் அரை நீர்வாழ் பாலூட்டிகளாக இருக்கிறது. இந்த தனித்துவமான உயிரினங்கள் ஒரு பீப்பாய் வடிவ உடலையும் வந்து குட்டையான தலையையும் சிவப்பு பழுப்பு நிற முடியுள்ள தோலையும் கொண்டுள்ளது. அவற்றின் சிறப்பு வாய்ந்த வலைப்பின்னல் பாதங்கள் அவற்றை வந்து சிறந்த நீச்சல் வீரர்களாக மாற்றுகின்றதாம். மேலும் ஆறுகள், ஏரிகள் மற்றது சதுப்பு நிலங்கள் போன்ற நீர்நிலைகளில் நீங்கள் பொதுவாக வந்து இவற்றை காணலாம். அதாவது கபிபராக்கள் வந்து ஒரு சமூக விலங்குகள்னு சொல்லலாம். அவை பத்து முதல் இருபது பேர் கொண்ட குழுக்களாக வாழ்கிறதாம். அவை குரல் ஒலிகள் மூலம் தொடர்பு கொள்கின்றன. மற்றது வந்து சிக்கலான சமூக வலைப்பின்னல்களை வந்து கொண்டுள்ளது. அவற்றின் உணவில் வந்து முக்கியமாக புற்கள் மற்றது நீர்வாழ் தாவரங்கள் இருக்கும். எப்போதாவது பழங்களும் உண்ணுமாம். தொடர்ந்தும் வளரும் அவற்றின் வந்து கூர்மையான பற்கள் கடினமான தாவர தண்டுகளை வந்து நசுக்க உதவுகிறதா. அவை வந்து பார்த்தீங்கன்னா காப்ரோபாகி என்ற ஒரு முறையை வந்து பின்பற்றுகிறதா. அதாவது தாவர அடிப்படையிலான உணவில் இருந்து அதிகபட்ச ஊட்டச்சத்துக்களை வந்து பிரித்தெடுக்க அவை தங்களின் பகுதி அளவு செரிக்கப்பட்ட ஒரு கழிவுகளை மீண்டும் வந்து சாப்பிடுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விலங்குகள் தங்கள் சூழலுக்கு ஏற்றவாறு நன்கு வந்து அமைந்தவையாம். அவற்றின் கண்கள், காதுகள் மற்றது நாசி துவாரங்கள் தலையின் மேல் பகுதியில் அமைந்துள்ளதாம். இந்த வேட்டையாடுபவர்களை கண்காணிக்க அவற்றின் உணர்வுகளை வந்து தண்ணீருக்கு வெளியே வைத்து கொண்டு நீரில் மூழ்கி இருக்க அனுமதிக்கிறதாம். அவற்றின் கடினமான தோலும் அடர்த்தியான உடலும் வந்து சவாலான வாழ்விடங்களில் வந்து வாழ உதவுகிறதுனே சொல்லலாம். கபிபராக்கள் வந்து வேகமாக ஓடக்கூடியவை, மற்றது வந்து வேட்டையாடுபவர்களிடம் இருந்து விரைவாக வந்து தப்பக்கூடியவை. உணவு தேடாத அல்லது வந்து தூங்காத நேரங்களில் அவை பெரும்பாலும் தண்ணீரில் சாய்ந்திருப்பதை நீங்கள் காணலாம். ஏனென்று சொன்னால் அவை வெப்ப உணர்திறன் வந்து கொண்டவையாகவும் இருக்கிறது. கபிபரா என்ற பெயர் வந்து பார்த்தீங்கன்னா துபி மொழியில இருந்து வந்ததாம். இதன் பொருள் வந்து புல் உண்ணி என்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவை உலகின் வந்து மிகப்பெரிய கொறித்துண்ணி இனங்களாகவும் இருக்கிறதாம். கபிபராக்கள் விதிவிலக்கான நீச்சல் வீரர்கள். இவைகளால் வந்து ஐந்து நிமிடங்கள் வரை வந்து நீரில் மூழ்கி இருக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கொறித்துண்ணிகளை போலவே இவற்றின் வெட்டும் பற்களும் வந்து தொடர்ச்சியாக வளருமாம். கபிபராக்கள் வந்து வெனிசுலா மற்றது வந்து கொலம்பியா முதல் அர்ஜென்டினா மற்றது வந்து உருகுவே வரையிலான பெரும்பாலான தென் அமெரிக்கா நாடுகளில் பரவி வந்து காணப்படுகிறதாம். சதுப்பு நிலங்களுக்கு அருகில் உள்ள சில நகரப்புறங்களில் அவை மனித குடியிருப்புகளுக்கு அருகில் வந்து வாழ்கிறதால மேலும் அவற்றின் மேய்ச்சல் பழக்க வழக்கங்கள் காரணமாகத்தான் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா தொல்லைகளாக வந்து கருதப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. சில பிராந்தியங்களில் இறைச்சி மற்றது தோலுக்காக வேட்டையாடப்பட்டாலும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பாதுகாப்பு முயற்சிகள் அவற்றின் உயிர் வாழ்வை வந்து உறுதிப்படுத்த உதவுகிறதுன்னே சொல்லலாம். இருப்பினும் சில பகுதிகளில் வாழ்விட அழிவு மற்றது வந்து அதிக வேட்டையாடுதல் உள்ளூர் வந்து அச்சுறுத்தல்களை வந்து ஏற்படுத்தலாம். இதனாலேயே ஈரநில சுற்றுச்சூழல் அமைப்புகளின் நிலையான மேலாண்மை மற்றது பாதுகாப்பு அவற்றின் எதிர்காலத்திற்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. கபிபராக்கள் தங்கள் நீர் நிறைந்த உலகிற்கு எவ்வளவு சிறப்பாக தகவமைத்து கொண்டுள்ளன என்பது ஆச்சரியமாக இல்லையா? ஆமாங்க, இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.